Dear viewers, இந்த வீடியோவில் பழைய யூஸ்டு லேப்டாப் பேட்டரி, ஸோ அதை பயன்படுத்தி எப்படி வந்து பவர் பேங்க் தயாரிக்கலாம் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ஸோ வந்து இந்த பெரும்பாலும் வந்து இப்போ நம்ம எல்லாருமே லேப்டாப் பயன்படுத்துகிறோம். ஸோ அந்த பேட்டரி வந்து போயிடுச்சுன்னா அதை வந்து நீங்கள் அப்படியே தூக்கி போட்டுறாம நீங்கள் வந்து இந்த பேட்டரியை பிரிச்சிங்கன்னா இது உள்ளார வந்து நிறைய வந்து அந்த லித்தியம் அயன் வந்து சில பேட்டரி இருக்கும், சின்ன பேட்டரி இருக்கும். ஸோ அதில் வந்து பெரும்பாலான அந்த லேப்டாப் பேட்டரியில் வந்து 6 பேட்டரி வந்து பார்த்தோன்னா வந்து லித்தியம் அயன் பேட்டரி இருக்கும். ஸோ இதை என்னன்னா இதில் ஏதாவது ஒரு பேட்டரி வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னா கூட வந்து இந்த லேப்டாப் பேட்டரி வந்து பார்த்தா வந்து கம்ப்ளீட்டாகவே வந்து ஒர்க் ஆகாமல் போயிடும். சார்ஜிங் ஏறாது, இல்லை சார்ஜிங் வந்து இண்டிகேஷன் காமிக்காது. ஸோ வந்து மொத்தத்தில் வந்து பார்த்தோன்னா அது நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்போ இதை வந்து நம்ம பிரித்து இதை வந்து இதுக்கான அந்த பவர் பேங்க் டை, ஸோ அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ வந்து இப்போ வந்து அந்த பவர் பேங்க் கேஸ் தான் இது. ஸோ இந்த பவர் பேங்க் கேஸில் நம்ம என்னென்னா வந்து இந்த லேப்டாப் பேட்டரிலாம் வந்து எடுத்து, ஸோ அதில் எது எதெல்லாம் பேட்டரி வந்து நல்லா இருக்குதோ அந்த பேட்டரியை பயன்படுத்தி நம்ம எப்படி பவர் பேங்க் வந்து செய்யறது அப்படின்றது வந்து பார்க்கலாம். ஸோ இந்த பவர் பேங்க் டையோட இதனோட விலை வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வந்து 49 ரூபா. ஸோ வந்து நான் வந்து ரெண்டு ஆர்டர் பண்ணேன். ஏன்னா வந்து இந்த ஷிப்பிங் சார்ஜே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 69 ரூபா வருது. ஸோ அதனால் வந்து 69 ரூபா வருது. ஸோ வந்து நீங்கள் இதை பாருங்கள். ஸோ வந்து உங்களுக்கு பில்லே நான் ஷோ பண்ணுறேன் பாருங்கள். ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து power bank mobile power bank டைன்னு இருக்கும் பாருங்கள். ஸோ அதுதான். ஸோ இதெல்லாம் வந்து நான் லைன் டெஸ்டர், இதை மாதிரி வந்து crocodile clip, so இது மாதிரி நிறைய ஐட்டங்கள் வந்து வாங்கியிருந்தேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷிப்பிங் சார்ஜ் வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்றதாலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 பவர் பேங்க் கேஸ் வாங்கியிருந்தேன். ஸோ அது மட்டும் கிடையாது. ஸோ வந்து இது இல்லாமல் வந்து சில ஐட்டங்கள்லாம் கூட வாங்கியிருக்கேன். அதில் நீங்கள் வந்து பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து என்னென்னா லைன் டெஸ்டர், ஸோ அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரூ டிரைவர் டெஸ்டர், இந்த மாதிரி ஐட்டங்கள் வாங்கியிருந்தேன். அது கூடவே வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து சால்ட்ரிங் அந்த அப்பரேட்டஸ் எல்லாமே வந்து வாங்கியிருந்தேன். ஸோ வந்து என்னென்னா சால்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட்னா அது கூட வந்து அதாவது இந்த சால்ட்ரிங் மிஷின் இருக்குங்களா, ஸோ இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சால்ட்ரிங் பேஸ்ட்டு, டீசால்ட்ரிங் ஒயர், அதுக்கப்புறம் வந்து அந்த சால்ட்ரிங் ஒயர், அந்த அலாய் கம்பி இருக்கும் இல்லைங்களா, ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கிளிப்பு, ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்டாண்டு, அந்த சால்ட்ரிங் மிஷினை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வைக்கிற அந்த ஸ்டாண்டு எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோக்கு வாங்கணும்னா வெறும் 239 ரூபா தான். ஸோ மொத்தமாகவே வந்து எனக்கு பில் வந்து 576 ரூபா அப்படி தான் வந்திருக்குது. ஸோ ஷிப்பிங் சார்ஜோடு சேர்த்து. ஸோ இவ்வளோ பொருள் வாங்கியிருக்கிறேன் நான். ஸோ என்னென்னா வந்து 2 கேஸ் மொபைலுக்கு, அந்த மொபைல் பவர் பேங்க் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 வாங்கியிருக்கிறேன். ஸோ இது இல்லாமல் வந்து டெஸ்டர், அதுக்கப்புறம் லைன் டெஸ்டர், ஸோ இது மாதிரி எல்லா ஐட்டமும் வந்து வாங்கியிருக்கிறேன். ஸோ இது இல்லாமல் வந்து சால்ட்ரிங் ஜெல்லு தனியாக வேறு வாங்கியிருக்கிறேன். ஸோ அது வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வருதுன்றதால ஒரு டப்பாவில் போட்டு வச்சிருக்கிறேன். ஸோ நீங்கள் இது வந்து என்னென்னா எலக்ட்ரானிக்ஸ் ஸ்பீஷிஸ், நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதில் வாங்கினீங்கன்னா அந்த ஒரு இதுக்கான சார்ஜோட சேர்த்து ஷிப்பிங் சார்ஜ் போட்டு ஒரு 160 ரூபா 170 ரூபா வரும். நீங்கள் இதுவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஷாப்லேயே வந்து நீங்கள் டேரெக்டாக அந்த கடைக்கே வந்து ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து இதோட விலை வெறும் வந்து 49 ரூபா தான்.
ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 49 ரூபா பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஒரு எவ்வளோ இதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டரியோட கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குதுன்னா 3.7 வோல்ட்டு, சரிங்களா? ஸோ வந்து 2000 milli ampere per hour வந்து பார்த்தீங்கன்னா அதனோட கெப்பாசிட்டி. ஸோ அப்போ வந்து நம்ம 10,000 milli ampere per hour வந்து பேட்டரி வந்து நம்ம தயாரிக்க போகிறோம், பவர் பேங்க் தயாரிக்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஆன்லைனில் வந்து பவர் பேங்க் வாங்கினா கூட அது வந்து ஒரு 100 மில்லி ஆம்பியர் கெப்பாசிட்டி கூட இருக்கிறது கிடையாது. ஸோ 5000, 10,000, 35, 20,000 இதெல்லாம் போட்டிருந்தா கூட வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பவராக இருக்கிறது கிடையாது. ஸோ வந்து இப்போ இந்த யூஸ்டு லேப்டாப் பேட்டரி நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேட்டரி பிரிச்சதே வச்சிருக்கிறேன். ஸோ வந்து இது மாதிரி வந்து நிறைய நான் வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் வாங்கினதுலேருந்து ஒரு கிட்டத்தட்ட 5 பேட்டரி மாதிரி ரீப்ளேஸ் பண்ணிட்டேன். ஸோ வந்து பெரும்பாலும் இது 1 இயர் 1.5 இயர் தான் வரும். ஸோ வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறதால நம்ம பேட்டரி ரீப்ளேஸ் பண்ணணும், இல்லைனா வந்து லேப்டாப் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க் ஆகாமல் போயிடும், ஒழுங்காக ஒர்க் ஆகாது, ஸ்பீடு இருக்காது. ஸோ ஆல்ரெடி நான் இந்த பேட்டரி எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ இந்த பேட்டரியோட வோல்டேஜ் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம செக் பண்ணிடணும். ஸோ வந்து அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த இதுலேருந்து பிரித்தாலும் பிரித்து எடுத்து தனித்தனியாக வச்சு செக் பண்ணணும். ரெண்டு ரெண்டாக இருக்கும், அதை தனியாக பிரித்து எடுத்து தான் நம்ம செக் பண்ணணும். அப்போ தான் வந்து ஒரு ஒரு பேட்டரியோட கெப்பாசிட்டி அது ஒழுங்காக ஒர்க் ஆகுதா அப்படின்றது வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ வந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த 5 பேட்டரி தான் வந்து நான் இப்போ செக் பண்ண போகிறேன். ஸோ வந்து என்னன்னா ஒன்று ஒன்றுமே வந்து 3.7 வோல்ட் வந்து பார்த்தா வந்து கெப்பாசிட்டி. ஸோ அதை செக் பண்ணிடலாம் ஒன்று ஒன்றுமே. ஸோ வந்து இதில் ஒர்க் ஆகாத பேட்டரிலாம் நான் ஆல்ரெடி வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ இப்போதைக்கு என்னென்னா, ஸோ அதை எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா, எல்லா பேட்டரியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மைனஸாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அந்த ஷேப் பார்த்தாலே தெரியும், சரிங்களா? ஸோ அது வந்து பாசிட்டிவ் சைடு. ஸோ அப்போ நீங்கள் வந்து நெகட்டிவ், ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாசிட்டிவ். இதை வச்சோடனே உங்களுக்கு என்ன வோல்டேஜ்னு உங்களுக்கு காமிக்கும். ஸோ பாருங்கள், சரிங்களா? ஸோ வந்து 3.7க்கு மேலே தான் இருக்குது. ஸோ அடுத்து வந்து இந்த பேட்டரி செக் பண்ணுவோம். ஸோ இதுவுமே வந்து ஸோ பாருங்கள். ஸோ வந்து இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 3.5க்கு மேலே இருந்தாலே வந்து நமக்கு என்ன தான், ஏன்னா வந்து இதெல்லாம் இந்த பேட்டரி பிரிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சார்ஜ் பெரும்பாலும் குறைஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு அப்படியே பிரிப்போம். ஸோ சார்ஜ் போட்டால் அது சரியாயிடும். ஸோ இதுவும் பாருங்கள். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது 4க்கு மேலேயே வந்து போகுது. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த பேட்டரியை செக் பண்ணுறோம். ஸோ எல்லா பேட்டரியுமே நம்ம செக் பண்ணிடலாம். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குட் கண்டிஷனில் தான் இருக்குது. இது வந்து 4க்கு மேலே இருக்குது. ஸோ ஜென்ரலி வந்து 4.10, 4.17, 4.2 வரைக்கும் கூட போகும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டரி எல்லாத்தையும் வந்து நம்ம எப்படி சால்ட்ரிங் பண்ணலாம் அப்படின்றது வந்து பார்க்கலாம். ஸோ சால்ட்ரிங் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பவர் பேங்க் டையில் ஸோ வந்து இது மாதிரி ஒரு சின்ன சுவிட்ச் இருக்கும். ஸோ இதை கரெக்டாக வந்து இந்த ஹோலில் ஃபிட் பண்ணி, ஸோ அதில் ஒரு சின்ன ஒரு ஹோல் மாதிரி இருக்கும். ஸோ அதை கரெக்டான இதில் வந்து நம்ம ஃபிட் பண்ணிடணும். ஸோ வந்து இதை ஃபிட் பண்ணிக்கிறோம் பாருங்கள். ஸோ இதை ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா வந்து இதை நம்ம கரெக்டாக இந்த பொசிஷனில் கரெக்டாக வைக்கணும், வேறு எதுவும் கிடையாது. ஸோ வச்சுட்டு நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்ன வந்து இதில் செட் ஆகிடும், ஃபிட் ஆகிடும். ஸோ வந்து ஃபிட் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இது ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிட் ஆயிடுச்சு. ஸோ இதில் இந்த பேட்டரி வந்து நம்ம எப்படி வைக்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ இதில் வந்து பாருங்கள். ஸோ வந்து மேலே வந்து 2 பேட்டரி வைக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து 3 பேட்டரி வந்து வைக்க முடியும். ஸோ மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி வந்து அஞ்சு பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வைக்கலாம் இந்த பேட்டரிங்க. ஸோ வந்து அந்த 5 பேட்டரி வந்து எப்படி வைக்கணும் அப்படின்றது வந்து நான் சொல்லிடுறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இந்த இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த போர்டில் ப்ளஸ் மைனஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எது எதுன்னு பார்த்துக்குவோம், சரிங்களா? ஸோ வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே மைனஸ் வரும், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ளஸ் வரும். ஸோ இதை என்ன செய்யணும் அப்படின்னா, ஸோ வந்து ஃபஸ்ட்டு ஸோ இந்த எல்லா பேட்டரி 5 பேட்டரியோட மைனஸ் எல்லாத்தையும் வந்து ஒன்றா சேர்த்துடணும். அதே மாதிரி வந்து இந்த 5 பேட்டரியோட ப்ளஸ் எல்லாத்தையும் ஒன்றா சேர்க்கணும். ஸோ அது எப்படி வந்து சேர்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த பொசிஷன் எப்படி வைக்கணும் அப்படின்றதையும் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். ஸோ வந்து இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷேப் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி ஷேப்புக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லா பேட்டரியோட பாசிட்டிவ் சைடு ஃபஸ்ட்டு 3 பேட்டரி எடுத்துங்க. ஸோ 3 பேட்டரியோட பாசிட்டிவ் சைடு வந்து ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா வந்து சால்ட்ரிங் பண்ணிடணும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெகட்டிவ் சைடும் வந்து ஒன்றா சால்ட்ரிங் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்து ரிமைனிங் வந்து 2 பேட்டரி இருக்குங்களா? ஸோ அது வந்து மேலே வைக்கிறது. ஸோ இந்த ரிமைனிங் பேட்டரி இந்த பாசிட்டிவ் சைடு இந்த பாசிட்டிவ் சைடு இருக்குல்ல, ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த 3 பேட்டரியோட பாசிட்டிவ் சைடில் ஒரு 2 பேட்டரி வந்து நம்ம என்ன பண்ணிடணும், கனெக்ட் பண்ணிடணும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக வந்து இதில் ஃபிட் ஆகிற மாதிரி வந்து கரெக்டாக வச்சிடணும். ஸோ வந்து இது மாதிரி வந்து கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா, ஸோ வந்து இப்போ இதுவும் பாசிட்டிவ் சைடு தான், இந்த மூணுமே பாசிட்டிவ் சைடு தான். அதில் ரெண்டுத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றா ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வச்சு இந்த மாதிரி ஃபிட் பண்ணிடணும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பேக் சைடில் இருக்கிற மூணுத்தையும் வந்து நெகட்டிவ் எண்ட் எல்லாத்தையும் ஒன்றா ஜாயின் பண்ணிடணும். ஸோ அதுலேருந்து ஒரு லைன் எடுத்துகிட்டு வந்து இந்த பேக் சைடையும் வந்து ரெண்டுத்தையும் ஒன்றா ஜாயின் பண்ணிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சால்ட்ரிங் பண்ணணும். அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. ஸோ இது மாதிரி வச்சு நம்ம வந்து சால்ட்ரிங் பண்ணிட்டா உடனே வந்து இதை ஃபிட் பண்ணிட்டு இதில் கனெக்ஷன் கொடுத்துட்டாலே வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து நம்ம சால்ட்ரிங் எப்படி பண்ணுறதுன்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த சால்ட்ரிங் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு 5 அந்த பாசிட்டிவ் சைடு, ஸோ அது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றா கனெக்ட் பண்ணி, ஸோ வந்து ஒரு சின்ன மெல்லிய கம்பியை வச்சு தான் வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து நீங்கள் அதிகம் ஏதாவது தடிமனான கம்பி வச்சிங்கன்னா இல்லை ஒயர் ஏதாவது வச்சு சால்ட்ரிங் பண்ணிங்கன்னா அந்த கேஸுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா வந்து டைக்குள்ளார நம்ம ஃபிட் பண்ண முடியாது, எல்லா செல்லையும் வந்து ஃபிட் பண்ண முடியாது. ஸோ அதனால் என்ன செய்யணும்னா, ஸோ நம்ம கரெக்டாக வந்து ஒரு மெல்லிய தகடு இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன கம்பி எடுத்து அது எல்லாத்தையும் அஞ்சுத்தையும் ஒன்றா கனெக்ட் பண்ணிவிட்டு அதில் 2 பாசிட்டிவ் சைடு மட்டும் வந்து அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஸோ வந்து நீங்கள் ஃபைனலாக பார்க்கும்போது தெரியும். உண்மையிலே சால்ட்ரிங் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமானது தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி இந்த சர்ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேற்பரப்பு வந்து ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ அதனால் சால்ட்ரிங் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் ஓரளவு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கனாலே உங்களுக்கு எலக்ட்ரானிக்கல் நாலேஜ் இருக்குன்னு அர்த்தம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சால்ட்ரிங் பண்ண தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து உண்மையிலே வந்து பழைய பேட்டரி வந்து நல்லாவே யூஸ் பண்ணலாம் வியூவர்ஸ். நம்ம அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் சால்ட்ரிங் பண்ணிவிட்டு அப்படியே பார்க்கலாம் வாங்க.
ஸோ வியூவர்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் சால்ட்ரிங் பண்ணுறது கொஞ்சம் இது இந்த மாதிரி செல்லு வந்து இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சமமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் நல்லா ஸ்க்ராட்ச் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து சால்ட்ரிங் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே வந்து மைனஸ் சார்ஜு. ஸோ அதே மாதிரி வந்து இந்த பக்கம் மைனஸ் சார்ஜ் இருக்கும். ஸோ மொத்தம் 5 செல் எடுத்துருக்கோம் இல்லைங்களா? இந்த 5 செல்லோட மைனஸ் சார்ஜு எல்லாமே வந்து கனெக்ஷன் இருக்கணும், சீரியஸ் கனெக்ஷன் இருக்கணும். அதே மாதிரி வந்து ப்ளஸ் சார்ஜ் எல்லாமே இந்த 5 செல்லோட ப்ளஸ் சார்ஜ் எல்லாமே வந்து சீரியஸ் கனெக்ஷன் இருக்கணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சீரியஸாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரே வந்து ஒயரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சால்ட்ரிங் பண்ணிவிட்டு இதை வந்து மடித்து வச்சுருக்கிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து 5மே ஒன்றா இருந்து அப்படியே வந்து மடித்து வச்சுருக்கிறேன். ஸோ மொத்தத்தில் வந்து 5 ப்ளஸ் சார்ஜும் வந்து ஒரு கனெக்ஷனில் இருக்கணும், 5 மைனஸ் சார்ஜும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரே கனெக்ஷனுக்கு வந்துடணும். ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ப்ளஸ்ஸும் ப்ளஸ்ஸும் வந்து இந்த இடத்துல வந்து சேர்ந்துடும். ஸோ அது வந்து கரெக்டாக பார்த்துங்க. இது அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா இதுலேருந்து ஒரு பாசிட்டிவ் சார்ஜ், சரிங்களா? ஸோ வந்து இந்த பக்கம் இருக்கு இல்லையா? ஸோ இதில் இருந்து டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே பாசிட்டிவ் டெர்மினலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கனெக்ட் பண்ணுறாங்க போர்டில். ஸோ அதே மாதிரி வந்து போர்டில் வந்து இந்த இடத்துல நெகட்டிவ் டெர்மினல் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நெகட்டிவ் டெர்மினல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே இந்த சைட்லேருந்தே அப்படி நம்ம எடுத்து கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ மொத்தத்தில் இப்போதைக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ வந்து புது இதெல்லாம் எடுத்து இதான் ஃபஸ்ட் டைமாக வந்து யூஸ் பண்ணும்போது ஆல்ரெடி வந்து சின்னது ஒன்று இருந்தது, தெரியாமல் வந்து இதில் வந்து என்னோடய விரல் பட்டு சூடு வேறு வச்சுக்கிட்டேன். ஸோ அந்தளவுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து இப்போ எனக்கு வந்து இது ப்ரொஃபஷனல் கிடையாது, ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்யூரியாசிட்டி தான். ஸோ வந்து என்கிட்ட வந்து பழைய பேட்டரி இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக மாற்றணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இதை பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செக் பண்ணிடலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுவிட்ச் இருக்குது. ஸோ இதை வேணால் கேஸை க்ளோஸ் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு கேஸை க்ளோஸ் பண்ணிட்டு கூட நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ வந்து கேஸு நல்லா க்ளோஸ் பண்ணியாச்சு. ஸோ வந்து கம்பேக்டாக அமைஞ்சிச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து பவர் பட்டன் அழுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ வந்து ஆன் ஆகுது பாருங்கள். ஸோ இதில் வந்து நம்ம செக் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபோன் வந்து மொபைல் ஃபோன் வந்து செக் பண்ணுவோம். ஸோ பாருங்கள். ஸோ வந்து சார்ஜிங் ஆகுதான்னு பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ வந்து சார்ஜிங் வந்து ஆகுது. ஸோ அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு அவுட்புட்டையும் நம்ம வந்து கொடுத்து பார்க்கலாம்.
வந்து பாருங்கள். ஸோ வந்து சார்ஜிங்கும் இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த லைட்டு, ஒயிட் லைட் எரியும்னு நினைக்கிறேன், அது பார்த்தாலே தெரியும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபேனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓடுது. ஸோ வந்து இதில் என்னென்னா ஒரு பெரிய நம்ம வந்து காசு கொடுத்து வாங்காமல் இது மாதிரி வந்து யூஸ்லெஸ்ஸாக இருக்கிற அந்த பேட்டரியை வந்து நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக இப்போ மாற்றிருக்கிறோம். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோவில் வந்து நான் பண்ணணும்னு நினச்சேன். So thank you for வாட்சிங். ஸோ வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your support.